சென்னை மயிலாப்பூர் அப்படின்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது கற்பகாம்பாள் உடனுறை கபாலீஸ்வரர். எல்லாருக்குமே அதுதான் வந்து ஞாபகத்துக்கு வரும். சென்னையிலேயே வந்து மயிலாப்பூர் வந்து ரொம்ப புனிதமான இடம். அதாவது பெரிய பெரிய மகான்கள், சித்தர்கள் இவெல்லாம் வந்து வழிபட்ட இடம் இது. இன்னொரு விஷயம் அப்படின்னாக்கா திருவள்ளூரே வந்து இங்கே பிறந்திருக்காருன்றது சான்றோர்கள்லாம் சொல்கிறா. அப்படிப்பட்ட மயிலாப்பூரில் லஸ் கார்னர்லேருந்து கச்சேரி ரோடு வழியாக அருண்டேல் தெரு, அந்த தெருவில் வலம்புரி விநாயகர், சுயம்பு வலம்புரி விநாயகர். அதாவது ஒரு ஐநூறு வருஷத்துக்கு மேலே இந்த விநாயகர் இருக்குது. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே கபாலீஸ்வரர் கோவிலுக்கு முன்னாடியே இந்த கோவில் இருக்கிறதா வரலாறு சொல்கிறது. இந்த வலம்புரி விநாயகருடைய மகிமை என்னன்னு பார்த்தேன்னா தெற்கு நோக்கி இருக்கு. அந்த தெற்கு நோக்கி இருக்கிற அந்த வலம்புரி விநாயகர் வந்து குபேரன் மூலையில் உக்காண்டிருக்கார். அந்த குபேரன் மூலையில் உக்காண்டிருக்கிறதுனால சுயம்புவாக இருக்கார். இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி அதிகம்னு சொல்லுவா. அந்த மாதிரியான இடம் இது. இப்போ வந்து இது இன்னைக்கு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இன்றைய தேதியில் அனுஷ நட்சத்திரம் அமிர்த யோகம் சித்த யோகம் கூடிய சுபயோக சுப லக்னத்தில் காலை ஒம்பது மணியிலிருந்து ஒம்பது இருபதுக்குள் ஜீரணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடக்கிறது. இந்த கும்பாபிஷேகத்துக்கு பார்த்தீங்கன்னா திரளான பக்தர்கள் எல்லாரும் வந்திருக்கா. ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர்கிட்ட ஒரு மகிமை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருமண தடைகள், வியாபார தடைகள், உத்தியோக தடைகள், புத்திர பாக்கியம், இந்த மாதிரி வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு மிராக்கல்னு சொல்லலாம் இது. ஏன்னா இது வந்து தத்துவரூபமாக நடந்திருக்கு. ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் ஆகி முப்பத்தஞ்சு வருஷம் அவருக்கு குழந்தையே இல்லை. அப்படிப்பட்ட சமயத்தில் அவர் போகாத டாக்டர் கிடையாது, போகாத வைத்தியம் கிடையாது. நிறைய பரிகாரங்கள், டாக்டர், இந்த மாதிரி நிறைய. யாரோ ஒரு கிறிஸ்டின் ஒருத்தர் இந்த கோவிலுக்கு நீங்கள் போங்க, அவர் வந்து ஆட்டோ ஓட்டுறவர் வாத்துல. அவர் சொல்லியிருக்காரு, இந்த விநாயகரை போய் பாருங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அவளும் அதே மாதிரி அவர் சொன்னதை நம்பி இந்த கோவிலுக்கு வந்தான். அப்புறம் நான் ஒரு சின்ன பரிகாரம்லாம் சொன்னேன். அந்த பரிகாரத்தை வச்சுட்டு சொன்னால் நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ தெரியாது, குழந்தையே பிறக்காதுன்னு சொன்னவாளுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இது மாதிரி இப்போ வந்து சொத்து தகராறு, வீடு பிரச்சனை, வீடே வாங்க முடியல, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம். அதாவது உங்கள் மனசில் என்ன வேண்டுதல் கோரிக்கையை நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த கோரிக்கையை இவர்கிட்ட நேராக வந்து நீங்கள் இந்த விநாயகரை பார்த்து நேராக வந்து அப்பா என் கோரிக்கை இதுதான், எனக்கு இதை தீர்த்து வை அப்படின்னு அந்த விநாயகரை பார்த்து கேட்டுட்டெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அந்த விநாயகர் வந்து அவ்வளோ விசேஷமான விநாயகர். இன்றைய தேதியில் வந்து மயிலாப்பூர் பக்த கோடிகள் சார்பாக இந்த மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் இந்த வலம்புரி விநாயகரை தரிசனம் பண்ணி நல்ல நீண்ட ஆயுளோடும் நீண்ட அருளோடும் எல்லா செல்வமும் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழணும் அப்படின்னு எல்லாம் வல்ல மயிலாப்பூர் கபாலி கற்பகாம்பாள் வேண்டிக்கிட்டு, மயிலாப்பூரில் இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு விஷயம், ஏழு சிவாலயங்கள். அந்த ஏழு சிவாலயங்களில் அடங்கி தான் இந்த வலம்புரி விநாயகரும் இருக்குது. அதனால் எல்லா அருளும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி லோகத்தில் எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், மன நிம்மதியோடு இருக்கணும், எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் எல்லாரும் சகல சௌபாக்கியங்களோடு இருக்கணும் அப்படின்ட்டு எல்லார் சார்பாகவும் எல்லாரும் நம்ம வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம். மங்களநாத குருக்கள்.